ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் முக்கியமான ஒரு நபரை தான் சந்திக்க வந்திருக்கேன்னா, சூலூரில் இருக்கிற ஸ்ரீதேவி பியூட்டி பார்லர். இவங்களை உங்களுக்கு ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்க நிறைய பிக்மெண்டேஷனுக்கு நிறைய டிப்ஸ் வீடியோ கொடுத்துட்ருக்காங்க. நம்மளோட சேனலில் இன்றைக்கி நான் அவங்கள பேட்டி எடுக்க வந்திருக்கேன். அவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஹாய் ரோக்லே, இன்றைக்கி வந்து பிக்மெண்டேஷனுக்கு ஃபஸ்ட்டு ரீசன் தெரிஞ்சுக்கோங்க. ஏதாச்சும் ஒரு ஹார்மோனல் சேஞ்சஸ், பியூபர்ட்டி, டெலிவரி, இல்லைனா மெனோபாஸ், அந்த மாதிரி, இல்லைனா மெடிசன்ஸ் ஏதாவது சாப்பிட்றத வச்சு மட்டும்தான் மங்கு வரும், பிக்மெண்டேஷன் வரும். அதுக்கு வந்து நீங்கள் ஹோம் ரெமடி வந்து பட்டை பவுடர் பண்ணிவிட்டு தேங்காய் பாலில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்ளை பண்ணிவிட்டு 2 or 3 மினிட்ஸில் எடுத்துடணும். இன்னொன்று வந்து ஜாதிக்காய் ஊற வச்சுட்டு அதை உரைச்சி போட்டிங்கனாலும் நல்லா கேட்கும் ஹோம் ரெமெடி. இது வந்து டர்மா டச்சோட பாய் பாய் பிக்மெண்டேஷன் அந்த க்ரீம் வாங்கி போடுங்க, நைட்டு போட்டு வாங்க, உங்களுக்கு சரியாயிரும்.